Catholic Care for Children Sri Lanka அமைப்பில் சிறுவர் பாதுகாப்பு டிப்ளோமா கற்கை மேற்கொள்ளும் திருக்குடும்ப கன்னியர் மட யாழ் மாகாண அருட்சகோதரிகளின் ஏற்பாட்டில் கன்னியர் மட விடுதி மாணவர்களை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட சிறுவர் தின நிகழ்வு கடந்த பதினாறாம் பதினேழாம் திகதிகளில் நடைபெற்றது. மாகாண தலைவி அருட்சகோதரி தியோபின் குருஸ் அவர்களின் தலைமையில் ILAVALAI திருக்குடும்ப கன்னியர் மடத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் விளையாட்டுகள், கலை நிகழ்வுகள், திருப்பலி என்பன இடம்பெற்றன. பதினாறாம் திகதி சனிக்கிழமை கொடியேற்றத்துடன் நிகழ்வுகள் ஆரம்பமாகி விளையாட்டுப் போட்டிகள் இடம்பெற்றன. ILAVALAI, யாழ்ப்பாணம், MANNAR, பண்டிவிரிச்சான், உருத்திரபுரம், நானாட்டான், வவுனியா, கப்புத்தளை மற்றும் ஊர்காவற்துறை ஆகிய இடங்களிலிருந்து வருகை தந்த இருநூற்றி பத்து விடுதிச்சாலை மாணவிகளை ஜீசஸ், மேரி, ஜோசப் என மூன்று அணிகளாக பிரித்து முன்னெடுக்கப்பட்ட இவ்விளையாட்டு நிகழ்வுகளை அருட்சகோதரி நீட்ரா அந்தோணி பிள்ளை அவர்கள் தலைமையிலான மானிப்பாய் திருக்குடும்ப இளையோர் குழுவினர் வழிநடத்தினர். தொடர்ந்து பதினேழாம் திகதி திருப்பலியும் திருப்பலி நிறைவில் மாணவிகளின் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. திருப்பலியை ILAVALAI புனித கென்றியரசர் கல்லூரி அதிபர் அருட்தந்தை மைக் மயூரன் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். திருப்பலியை தொடர்ந்து நடைபெற்ற கலை நிகழ்வுகளில் யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை JEBARATNAM அவர்கள் பிரதம விருந்தினராகவும், வைத்திய கலாநிதி திரு சிவதாஸ் மற்றும் Catholic Care for Children Sri Lanka அமைப்பின் இணைப்பாளர் அருட்சகோதரி மெட்டில்டா பிரான்சிஸ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும், அருட்சகோதரி பிரிட்ஜெட் கேப்ரியேல் பிள்ளை அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டதுடன் மாகாண ஆலோசக அருட்சகோதரிகள் அன்டோனிட்டா மார்க், விஜயா ஜோசப், ஃப்ரோத் மேரி மரியானந்தம் மற்றும் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து சிறப்பித்தனர்.